சூப்பரா ஒரு லைக் கொடுத்துருங்க பார்க்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. ஓ சரி சரி, சரியாயிரு சுசி அண்ணா, சரியா? நாகா தங்கம், பாய்டி தங்கம். முருகன் சார் ஓகே, 46 டோக்கன் கம்ப்ளீட்டு. ஓகே, திருவாரூர் விகே பார்த்தி இருக்கே யாது முறை ஐயா, சாரி அண்ணா. சரி சரி. ஹாய்மா. செல்லம்மா சகோதரி சார்பாக பாசமலருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தெரிவித்துக் கொள்கிறோம். சூப்பர் சிஎஸ் அண்ணா. சரி சுசி அண்ணா, சரியாயிரும், கவலைப்படாதீங்க, சரியா? நாடக மீடியா அண்ணா, உங்கள் தங்கச்சி மீனாட்சி தான் 1000 தடவை சொன்னாலும் கேட்பதில்லை. கவிராஜ் ரசிகர் நீங்களே இப்படி சொல்லலாமா சொல்லுங்க அண்ணே அப்படின்னு அண்ணன் சொல்லுது. ஹாய் வாங்க பிரபு, வணக்கம். ஹாய் பிரபு. பிரபு தங்கம் எந்த ஊர் சொல்லுங்க. இன்று வேண்டாம், நாளை பார்க்கலாம், பாய். சரி சரி பாத்தி தங்கம். யாது ஊரே தமிழ் அண்ணனுக்கு எங்க கோவில் உள்ளது? யாது ஊரே தமிழ் அன்னைக்கு எங்க கோவில் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே அக்கா. அக்கா நீங்க திருப்பி வர்றதுக்கு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டிப்பா நான் வரும்போது சொல்றேன், சரியா? லைக் 52வது லைக் போட்டாச்சு. மிக்க சந்தோஷம் வேல்முருகன் அண்ணா, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என் அன்பு தங்கச்சி நீண்ட ஆயுள் இருக்கணும் ஆண்டவனிடம் பிரார்த்திக்கிறேன். மிக்க நன்றி அசோக் அண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். செல்லம்மா பிடிக்கலன்னா live விட்டு, சாரி செல்வ யார் தெரியலையே. அக்கா உங்களுக்கு பர்த்டேவா அக்கா? ஆமா ஜோதி தங்கம். யார் சங்கர் அண்ணா? அசோக்குமார் சோகா வணக்கம். ஃபைன் சிஸ்டர். மிக்க சந்தோஷம் மோகன்மா. பாய் டூ. ஓகே தங்கப்பிள்ள பார்த்திமா. தண்ணீர் அதிகம் குடிக்க சொல்லுங்க தங்கச்சி உங்க தமிழும். சரி சரி முருகனா, கண்டிப்பா நான் மணப்பாறைக்கு முருகு ஃபேமஸ், இந்த லைஃப் நீங்க தான் ஃபேமஸ். சூப்பர் சூப்பர் செல்வராஜ்மா, மிக்க நன்றி. அசோக்குமார் சகோ வணக்கம். புது ட்ரெஸ் எடுத்தீங்களா? கோயிலுக்கு போனீங்களா? இல்லை இல்லை வேல்முருகன், நான் எதுவுமே பண்ணலை. நான் புது ட்ரெஸ் எடுக்கல, ஹோட்டலுக்கு போகல, ஒன்று கூட பண்ணல, எதுவுமே இல்லை. என் தம்பிக்கு முடியலன்ட்டு எனக்கு வந்து அது மட்டும் தான் இதாக இருந்துச்சு. இது ஒரு சின்ன பிரச்சனை தான், அது அவன் வலி தாங்காதனால எல்லாருமே ரொம்ப இதுவாயிட்டோம். மற்றபடி நல்லா ஆயிட்டான். அக்கா ஒரே ஒரு முறை அம்மன் சாமி மாதிரி அமர்ந்து காமிங்க, கையை அந்த மாதிரி அமர்ந்து. ஐயோ சரி கண்டிப்பாக பண்ணுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே நான் லைக் போட்டு விட்டேன். ஓகே என்னம்மா வாட்சிங் ரொம்ப கம்மியாகுது ஆயிட்டு இருக்கு. ஆமாம் சலீம் அண்ணா, ரொம்ப மோசமாக இருக்குது சலீம் அண்ணா. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சலீம் அண்ணா. நாடக மீடியா அண்ணா சொல்லியிருக்காங்க. ஓகேம்மா. ஓகே பதில் வராது அண்ணா. ஃபெஸ்டிவல் ஓ ஆமாம் ஆமாம், வீரப்பூர் திருவிழா தான் மோகன் அண்ணா. சுசிந்திரா சகோ அவங்க ஒரு சாமியாகவே நாளை ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட சொல்லுங்க. சங்கரண்ணா கண்டிப்பாக சங்கரண்ணா வீடியோ போட்டுடலாம்ண்ணா. குட் நைட் அக்கா. குட் நைட் அக்கா. ஹாப்பி பர்த்டே அக்கா. எப்பவும் ஹாப்பியாக இருங்க அக்கா. ரொம்ப போல ரொம்ப சந்தோஷம் ஜோதி தங்கம். ரொம்ப ரொம்ப நன்றி டீச்சர். என் சேனல் இங்கே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ ஜோதிமா. அக்கா இனிமேல் தான் தம்பிக்கு கவனம் தேவை. ஒரு டைம் ஸ்டோன் வந்தால் என்றால் மீண்டும் மீண்டும் வரும், அதற்கு என்ன செய்வது? தினமும் 3 லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். வருஷத்துக்கு ஒரு முறை ஸ்கேன் எடுக்கணும். சரி சரி கண்ணன் தங்கப்பில், கண்டிப்பாக சாமி. ஆத்தா உங்களுக்கு தான் சேர்த்து சொல்கிறேன். சரி அண்ணா. அக்கா ஒரு முறை அம்மன் மாதிரி.
கையில கீழே வச்சு இப்படி வச்சு இது கரெக்டா இருக்குமா? ஏன்னா இந்த சைடில் வைக்கும்போது இப்படி கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? <laughs> ரொம்ப சந்தோஷம். சமீபத்தில் வீரப்ப திருவிழா நடந்தது, அதற்கு நீங்கள் போனீர்களா? இல்ல இல்ல வேல்முருகன் அண்ணா, போகல வேல்முருகன் அண்ணா. திருச்சியில் குருமாம்மன் திருவிழா போனோம். குழுமாயம்மன், குழுமாயம்மன் சூப்பர் சூப்பரா இருக்கும் அந்த கோயில் திருவிழா. அக்கா, உங்க ஃபுல் நேம் Harini Rengaவா? ஆமா ஆமா தங்கப்பிள்ளை, என்னோட பேர் Harini Renga தாண்டி தங்கப்பிள்ளை ஜோதிமா. உங்க ஃபேன்மா எப்போ 200 வியூவர்ஸ் கிட்ட போகும் அக்கா. என்னாச்சு என்ன தெரியலையே, எனக்கு உடம்பு முடியல. அப்படியா, என்ன செய்யுது? அது கொஞ்சம் டேஸாக live வரல. நம்ம லைவுக்கு என்ன ஆச்சு? வா தங்கப்பிள்ள, ரொம்ப ரொம்ப நன்றி செல்லம். சலீம் தங்கம், என்னாச்சு உடம்புக்கு தெரியல. இப்போ கொஞ்சம் வியூவர்ஸ் ரொம்பவே குறைஞ்சிருச்சு தம்பிமா, ரொம்ப குறைஞ்சி. நீ எப்படி இருக்க? என்னாச்சு உடம்புக்கு சாமி? ஆத்தா எதுக்கு சரி என்னன்னா, அப்புறம் சரி அண்ணா தானே சொல்ல முடியும். சரி இல்லைண்ணா அதெல்லாம் முடியாது அண்ணா அப்படிதான் சொல்ல முடியும். சரிண்ணே அப்படிதான் சொல்ல முடியும். ஓகே சரிண்ணே. கவலைகள் எங்கிருந்து வருகிறது என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதை போக்கும் ஒற்றை புன்னகை உங்களிடம் இருந்து தான் வருகிறது என்று எங்களுக்கு தெரியும். மிக்க நன்றி சிஎஸ் அண்ணா.